வணக்கம். நியூஸ் எயிட்டி தமிழ். இன்றைய முக்கிய செய்திகள். பேரறிஞர் அண்ணா அவர்களின் நூற்றி பதினேழாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அவரின் சிலை மற்றும் திருவுருவப் படத்திற்கு அனைத்து முதலியார் வேளாளர் சங்கத்தின் சார்பாக மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டது. இவ்விழாவில் பேரவைத் தலைவர் வ ப பழனி முதலியார் அவர்களும் வழக்கறிஞர் Shankar, Devaki Venugopal, Gajendra Babu, Venkatachalam Pillai, doctor Ravindran, Thulasi Mudaliar, Manivasagam, Suresh, Kannan, Karunamoorthy, Rajasekar, Poongodi, Latha, Selvarasi, G K M colony Dayalan, Haridas, Parthasarathy, V R Ravi, Balaji, Vijayarangan, Janakiraman, Manivasanthan, வழக்கறிஞர் வினோத், கார்த்திகேயன், வெற்றி, ரவி, மணிகண்டன், சாந்தி, முருகேசன், பாலு மற்றும் பேரவையின் சார்பாக நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பேரறிஞர் அண்ணா அவர்களின் பிறந்தநாள் விழாவினை சிறப்பித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. நியூஸ் எயிட்டி தமிழ் செய்திகளுக்காக சி ராஜா.
எங்கள் தமிழன்னை எத்தனையோ தவமிருந்து திங்களாய் செங்கதிராய் திருநாட்டின் ஒளி விளக்காய் வள்ளுவன் குரல் போல வடிவமோ சிறிதாக உள்ளமோ இந்த உலகினும் பெரிதாக.
காஞ்சியிலே ஒரு புத்தன் பிறந்தான், கொண்ட கருணையினால் எங்கள் நெஞ்சில் நிறைந்தான். காஞ்சியிலே ஒரு புத்தன் பிறந்தான், கொண்ட கருணையினால் எங்கள் நெஞ்சில் நிறைந்தான். அண்ணாவென்றெல்லோரும் அழைக்க வந்தார், ஆயிரம் தலைமுறை தழைக்க வந்தார்.
அண்ணாவென்றெல்லோரும் அழைக்க வந்தார், ஆயிரம் தலைமுறை தழைக்க வந்தார். அண்ணா அண்ணா அண்ணா
எங்கள் அன்பின் தெய்வம் அண்ணா,
அண்ணா அண்ணா அண்ணா
எங்கள் அன்பின் தெய்வம் அண்ணா.
எதையும் தாங்கும் இதயம் கொண்டு தன்னை எதிர்ப்பவர் மீதும் கனிவு கொண்டு, எதையும் தாங்கும் இதயம் கொண்டு தன்னை எதிர்ப்பவர் மீதும் கனிவு கொண்டு, வைதவர் யாவரும் வாழட்டும் என்றே வாழ்த்திய இதயம் அது வல்லவா, அது வள்ளுவன் காட்டிய வழி அல்லவா.
மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் நல்ல மனம் உண்டு என்றே சொல்லி மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் நல்ல மனமுண்டு என்றே சொல்லியவர்.
கடமை கண்ணியம் கட்டுப்பாடுதான் தாரக மந்திரம் ஆக்கியவர். நம் தாழ்வுகள் எல்லாம் போக்கியவர். அண்ணா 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 எங்கள் அன்பின் தெய்வம்.
அண்ணா.
நாள் இந்த மாபெரும் எழுச்சி நாள் நம் தமிழகம் முழுவதுமே, இந்த தமிழகமே இன்று வந்து இன்னைக்கு ஆட்சியில இருக்கிறதுக்கு காரணம் ஒரே ஒரு ஆளுன்னா பேரறிஞர் அண்ணா மட்டும்தான். ஆனா அண்ணாவை வந்து எல்லாருமே மறந்துட்டாங்க. குறிப்பா சொல்ல போனா திராவிட இயக்கங்கள், அண்ணா திமுக அதெல்லாம் வந்து அண்ணாவை மறக்கிறாங்க. மறக் மறக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்குது. அதை நாம வந்து இனி வந்து நம்மளுடைய சமுதாய சமுதாயத்தை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். நம் சமுதாய மக்கள் அனைவரும் ஒன்றிணையக்கூடிய நேரம் வந்துடுச்சு. கிட்ட குறைந்தபட்சமா வந்து பாத்தீங்கன்னா ஒன்றரை கோடி பேர் இருக்காங்கன்னு சொல்றாங்க. அந்த ஒன்றரை கோடி பேரையும் நம்ம ஒன்றிணைக்கக்கூடிய நேரம் வந்தாச்சு. இனிமேல் வந்து நம்மளுடைய ஆஹ் சமுதாயம் தான் வந்து முன்னிறுத்து எல்லா கட்சிகளுமே நம் சமுதாயத்தை நோக்கி தான் வரக்கூடிய நேரம் வந்து விட்டது என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொண்டு பேசுவதற்கு வாய்ப்பு அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக்.
முதலியார் வேளாளர் சங்கங்களின் பேரவையின் சார்பாக இன்று அண்ணாவின் பிறந்த நாள் விழாவிற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்ய இங்கு பெருந்திரளாக கூடியிருக்கிறோம். இங்கு நிறைய மகளிரும் ஆஹ், பேரவையின் சார்பாக நிறைய ஆஹ், நம்ம இனத்தை சார்ந்த அத்தனை பேரும் இங்கு வந்து அண்ணாவிற்கு மரியாதை செலுத்த இங்க வந்திருக்க ரொம்ப அருமையான ஒரு நிகழ்ச்சி இது. இதை வந்து எல்லாரும் கொண்டாடணும். அண்ணாவினோட இந்த இனத்தின் ஆஹ், ஒற்றுமையை அடுத்த இருபத்தி ஆறாவது தேர்தலின் போது நம்ம இந்த பெருந்திரளாக ஒன்றுபட்டு வெற்றி பெறுவோம் என்றதை இந்த நிகழ்வின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
சமுதாயம் ஒன்றிணம் ஒன்றிணையணும் ஒன்றிணையணும்னு எல்லா தலைவர்களும் பேசிட்டு இருக்காங்க. எப்ப ஒன்றிணைகிறது? வருஷ வருஷம் பிறந்தநாள் வருது, வருஷ வருஷம் பிறந்தநாள் கொண்டாடுறாங்க, இல்ல விழா எடுக்கிறாங்க. விழா எடுக்கிறது அன்னைக்கு மட்டும் சமுதாய ஒன்றிணையணும்னு பேசிட்டு இருக்கோம். இதற்கான அடுத்த முயற்சி என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இன்னைக்கு அண்ணாவுடைய பிறந்தநாள் அன்னைக்கு ஒரு உறுதிமொழி என்னன்னா, ஒரு சமுதாயம் வளரணும்னா பொருளாதாரத்துல வளர்ந்தா மட்டும்தான் சமுதாயம் வளரும், இல்லைன்னா சமுதாயம் வளரவே வளராது. என்னைக்குமே வந்து கொடி பிடிக்கவோ அன்னதானம் சாப்பிட மட்டும் கூட்டம் சேருமே தவிர, இந்த சமுதாயம் ஒன்றிணைன்னு சொன்னா அதிகாரத்தை நம்ம கைப்பற்றணும். அரசியல் அதிகாரமா இருக்கட்டும் சரி, ஒரு கலெக்டர் ஒரு ஒரு பெரிய லெவல்ல நம்ம வந்து அதிகாரத்தை கைப்பற்றணும். நம் பிள்ளைகளை அதை நோக்கி நம்ம கொண்டு போகணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர் சமுதாயம் எங்க போயிட்டு இருக்குன்னு எல்லாருமே பார்த்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு மாநாடு நடத்துறாங்க, டாஸ்மாக் நடத்துறாங்க, இதை நோக்கி தான் இளைஞர்கள் ஓடிக்கிட்டு இருக்காங்க. இந்த சமுதாயத்தை மாத்தணும், இளைஞர் சமுதாயத்தை மாத்தணும்னா முதல் படி இந்த வெள்ளாள சமுதாயம் எடுத்து வைக்கிற முதல் படி அதிகாரத்தை நோக்கி.
அவர்களே, இன்றைய தினம் வேளாளர் முதலியார் சங்கங்களின் பேரவையின் சார்பாக நாம் அண்ணா பிறந்த நாளில் இங்கு நாம் ஒன்று கூடியிருக்கிறோம். சென்னையில் இருக்கக்கூடிய எல்லா முதலியார் சங்கங்களும் எல்லா வேளாளர் சங்கங்களும் ஒன்று கூடி ஒரு தலைமையை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த தலைமைக்கு வேளாளர் முதலியார் பேரவை என்ற பெயரிட்டு இருக்கிறது. அந்த கூட்டமைப்புக்கு, அந்த பேரவைக்கு பின்னாலே இருக்கக்கூடிய தலைவர் டபிள்யூ பி பழனி அவர்கள் தலைவராகவும், நங்கை மணி முதலியார் அவர்களை செயலாளராகவும், மகளிரணி திருமதி வேணுகோபால் தேவகி வேணுகோபால் அவர்களை மகளிரணி தலைவியாகவும் கொண்டு இந்த அமைப்பு செயல்பட்டு வருகிறது. எங்கள் சங்கத்திலே நாங்கள் முதலியாரின் எழுச்சிக்காக, முதலியாருடைய ஒற்றுமைக்காக, முதலியாருடைய வளர்ச்சிக்காக இந்த பேரவை பாடுபட்டு கொண்டு வருகிறது.
நூத்தி பதினேழாவது பேரறிஞர் அண்ணாவினுடைய நம்முடைய குலசாமி, நாம் என்றும் போற்றுகின்ற உலக நாட்டில் இருக்கின்ற தென்னகத்து பெர்னாட்ஷா என்று மிகவும் அறிவு சார்ந்த ஒரு மாபெரும் திராவிட சக்தியை அதிகாரத்திலே அமர்த்திய ஒரு சிறந்த பண்பாளர் தான் நம்முடைய இனக்காவலர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு ஆண்டுகளாக திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டிலே ஆட்சி செய்து கொண்டிருந்தாலும் நம் முதலியார்கள் நம்முடைய இனம் எங்கு நிற்கிறது, எப்படி வளர வேண்டும் என்று சொன்னால் அதிகாரம் நம் கையில் வந்தால்தான் நம்முடைய சமுதாயத்தை வளர்க்க வேண்டும், வளர்க்க முடியும் என்ற ஒரு காலகட்டாயத்திலே நம் நிலம் தள்ளப்பட்டிருக்கிறது. அதற்காக தான் அனைத்து முதலியார் வேளாளர் பேரவை ஆஹ் பாசத்திற்குரிய நம்முடைய தலைவர் டபிள்யூ பி பழனி அவர்களும் துணைத் தலைவர் ஏ சங்கர் அவர்களும் இப்படி பொதுச் செயலாளர் மணிமொழியால் அவர்கள் இவர்களெல்லாம் சேர்ந்துதான் இந்த இனம் காக்கப்பட வேண்டும் என்பதை விட குறிப்பாக.